ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தாப்பா இருக்கிறதுலே ரொம்பவும் வலுவான அணி. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் கேப்டனான லசித் மலிங்கா இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, லசித் மலிங்கா ஒரு ஏக்கர் கிங்குன்னு சொல்லலாம், ஒரு லெஜெண்டரி பிளேயர். இலங்கைக்கோசரம் நிறைய சாதனைகள்லாம் படைச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அணியை பார்த்துட்டு இந்திய அணி ரொம்பவே வலுவான அணியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியின் யங்ஸ்டர் பயங்கரமான ஒரு ஃபார்மில் இருக்காங்க, சூப்பராக விளையாடுறாங்க. அடுத்த இந்திய அணி கண்டிப்பாக ஃப்யூச்சர் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த T20 உலகக்கோப்பையில் இந்திய அணியை நான் பார்த்ததுலேயே மிகவும் வலுவான அணி இந்தியா தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு போட்டி கூட தோக்காமல் வந்து ஃபைனல் கப் அடிச்சிருக்காங்க. ரொம்பவே மிகப்பெரிய விஷயம் இது. வந்து இந்திய அணி இப்போ கடந்த ஒரு 10-15 வருஷம் முன்னே ஆஸ்திரேலியா போல் இப்போ இந்திய அணி இந்த மாதிரி இருக்குது. மூன்று விதமான ஃபார்மேட்டிவ் டாமினேஷன் பண்ணிகிட்டு இருக்க ஒரே அணி இந்தியா மட்டும்தான். அதனால் இந்திய அணி அடுத்த உலகக்கோப்பை வெல்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வரப்போது அது கூட இந்திய அணி வெல்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லசித் மலிங்கா கொஞ்சம் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தான். இந்திய அணி எல்லாம் ஃபார்மில் இருக்குது, எல்லாம் ஓகே தான். பட் இந்திய அணி பாகிஸ்தானில் போய் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி விளையாடுமானே ஒரு சந்தேகத்தில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பாகிஸ்தான்லாம் வந்து விளையாட மாட்டோம், வேறு எங்கன்னா டேட் மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய அணியே வர வேண்டாம், இந்திய அணி ஐசிசி சாம்பியன் ட்ராஃபிலேருந்து தூக்கிடுங்க, இந்த தொடரில் அவங்க பங்கேற்க வேணாம், மற்ற 7 அணியை வச்சு நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதனால் ரெண்டு நாட்டுக்கும் ஆல்ரெடி பகை இருக்குது. இப்போ இதில் வேறு ஒன்றும் பகை அதிகமாகுமான்னு என்னன்னு தெரியல. ஏன்னா இந்திய அணி ஏன் தான் இதுமாரி பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது பிசிசிஐ. ஏன்னா பாகிஸ்தான் நம்மளை மதித்து வந்து 50 over world cup last year விளையாண்டாங்க நம்ம இந்தியாவில் வந்து. அது போல் இந்திய அணி போய் விளையாடலாம். பட் ஏன் தான் இதுமாரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க நாட்டில் போய் விளையாடினாதாங்க அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கொஞ்ச நாள் முன்ன கூட அஃப்ரிடி கூட சொன்னார், விராட் கோலிக்கு பாகிஸ்தானில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக அவர் விளையாடினா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. ஆனால் நம்ம பிசிசிஐ பார்த்தீங்கன்னா அங்கே போய் விளையாடுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அது என்னன்னு தெரியல, எதனா பொலிட்டிஷியன் ரீதியாக ஏன்னா ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. பட்டு அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஐசிசி இந்தியாவை சாம்பியன் ட்ராஃபிலேருந்து தூக்கலை. பட் ஆனால் இந்திய அணி விளையாட மாட்டதா தகவல் வந்துட்டுருக்கு. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு முடிவு வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபியில் போய் கண்டிப்பாக விளையாடணும் பாகிஸ்தானில் நினைக்கிறீங்களா? நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா வேறு எதனா ஒரு நாட்டுக்கு, இலங்கைக்கோ இல்லை ஆஸ்திரேலியாக்கோ எங்கன்னா மாற்றலாமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.